ரியா ஷிபுவின் HR pictures தயாரிப்பில் நடிகர் vikram, SJ Suryah உள்ளிட்ட பலர் நடிப்பில் SU Arunkumar இயக்கி GV Prakash இசையமைத்திருக்கும் படம்தான் வீர தீர சூரன். இந்த ஆண்டு ஜனவரி மாதமே ரிலீஸ் ஆகியிருக்க வேண்டிய இந்த படம் ஜனவரியில் அஜித் நடித்த விடாமுயற்சி படம் வெளியான காரணத்தினால் தள்ளி போனது. பின்னர் இன்றைக்கு படம் ரிலீஸ் என அதிகாரப்பூர்வமாக படக்குழு அறிவித்திருந்த நிலையில் இன்றும் படம் வெளியாகாததால் ரசிகர்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்தனர். வீரதீரசூரன் படத்தின் ரிலீஸ் தள்ளி போவதற்கான காரணம் என்ன, அதன் பின்னால் இருக்கும் சிக்கல் என்ன என்பது குறித்துதான் இப்பொழுது சமூக வலைதளங்களில் காரசாரமான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. படம் இன்றைக்கு வெளியாகாததற்கான காரணம் ஐவி என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறுவனம் படத்தின் ரிலீஸ் மீது தொடுத்த வழக்குதான். ஐவி என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறுவனம் தாங்கள் இப்படத்திற்கு பெரும் நிதியுதவி செய்திருப்பதாகவும் இப்போது படத்தின் தயாரிப்பு நிறுவனம் வெளியீட்டு ஒப்பந்தங்களை கடைபிடிக்காமல் தங்களின் உரிய அனுமதியை பெறாமல் படத்தை வெளியிடுவதாகவும் குற்றம் சாட்டினர். முன்னதாக டெல்லி உயர்நீதிமன்றம் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து ரூபாய் 7 கோடியை வைப்பு தொகையாக செலுத்தி படத்தை வெளியிடலாம் என தெரிவித்திருந்தது. ஆனால் ஐவி என்டர்டைன்மெண்ட்ஸ் தரப்பில் சமரச போக்கு இல்லாததால் இடைக்கால தடை கோரினர். எனவே படம் 4 வார காலத்திற்கு வெளியாக கூடாது என உத்தரவிட்டது டெல்லி உயர்நீதிமன்றம். பின்னர் தயாரிப்பு நிறுவனத்தின் தொடர் பேச்சுவார்த்தையால் இப்போது வைப்பு தொகை மட்டும் செலுத்தி படத்தை வெளியிட்டுக் கொள்ளலாம் என தீர்ப்பளித்துள்ளது நீதிமன்றம். இதற்கு முன்பு பண்ணையாரும் பத்மினியும், சித்தா, சேதுபதி போன்ற படங்களை இயக்கியிருந்தார் SU Arunkumar. அப்படங்களின் வெற்றியே இப்படத்திற்கும் கூடுதல் ஹைப்பை ஏற்படுத்தியிருந்தது. எனவே படம் வெளியாவது இப்போது உறுதியானாலும் இந்த சிக்கலும் சர்ச்சைகளும் ரசிகர்களையும் விநியோகஸ்தர்களையும் சோர்வடைய வைத்திருக்கிறது.